ஆட்சி அமைக்கும் போது கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோடு இணைந்து செயற்படக்கூடிய வல்லமையை நாங்கள் உண்டு பண்ணுவோம். ஏனென்றால் நாம் ஒற்றுமையை நேசிப்பவர்கள் என ஜனநாயக tamil தேசிய கூட்டணியின் வன்னி மாவட்ட எம்பியும் டெலோ அமைப்பின் தலைவருமான செல்வம் அடைக்கலநாதன் இவ்வாறு கூறுகிறார். வவுனியாவில் இடம்பெற்ற தேர்தல் பரப்புரை கூட்டத்திலேயே அவரால் இந்த தகவல் இவ்வாறு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது தொடர்பில் அவர் மேலும் சில கருத்துக்களை கூறியிருக்கிறார். அவர் கூறிய கருத்தில் உள்ளூராட்சி சபைக்கான தேர்தலில் JVP இங்கு களமிறங்கி இருக்கிறது. அதன் வேட்பாளர்கள் தமிழர்களாக இருக்கிறார்கள். தாங்கள் சபைகளை கைப்பற்ற வேண்டும், வடக்கில் கூடுதலான ஆசனங்களை பெற வேண்டும் என்பது அவர்களது நோக்கம். parliament தேர்தலில் வடக்கில் எவ்வாறு அதிக ஆசனங்களை பெற்றோமோ அதே போல் சபைகளையும் கைப்பற்ற வேண்டும். அதன் மூலம் அடுத்து வரவிருக்கும் மாகாண சபை தேர்தலில் வெற்றி பெறலாம் என நினைக்கிறார்கள். வவுனியாவில் JVP சார்பாக 2 tamil பாராளுமன்ற உறுப்பினர்கள் மக்களால் தெரிவு செய்யப்பட்டார்கள். அதில் ஒருவர் வைத்தியவர், மற்றவர் ஆசிரியர். ஆனால் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட தமிழர்கள் இருக்கின்ற போது உப்பாலி என்பவரை தேசிய பட்டியலில் நியமனம் செய்து பிரதி அமைச்சராக்கி அபிவிருத்தி குழுவின் தலைவராக போட்டிருக்கிறார்கள். இந்த JVPயின் சிந்தனை எப்படி இருக்கிறது என்று பாருங்கள் என்றும், தமிழர்கள் படித்தவர்களாக வென்றிருக்கிறார்கள். வன்னி மண்ணிலேயே வெற்றி பெற்ற அந்த தமிழர்களுக்கு பதவிகள் வழங்காது ஒரு sinhala பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த உப்பாலிக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்றால் இந்த அரசாங்கத்தின் சிந்தனையும் எப்படி இருக்கிறது என்பதாக சிந்திக்க வேண்டும் என்று இவ்வாறு செல்வம் அடைக்கலநாதன் எம்பி கூறியிருக்கிறார். எனவே இது ஒரு வகையான கருத்து. இதே நேரம் இன்னும் ஒரு செய்தி குறித்து நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். tamil தேசிய பேரவைக்கு யாழ் முஸ்லிம்கள் ஆதரவு, யாழ் முஸ்லிம் மக்கள் ஒன்றியம் தெரிவிப்பு என்பதாக இந்த தகவல் வருகிறது. தினக்குரல் பத்திரிகையில் தேசிய மக்கள் சக்தியின் பொறிக்குள் விழாது காலச்சூழலுக்கு ஏற்ப tamil தேசிய பரப்பில் பயணிக்கும் கட்சிகளுடன் ஒன்றிணைந்து பயணிக்கும் நோக்கில் இம்முறை நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் tamil தேசிய பேரவைக்கு ஆதரவு வழங்க உள்ளதாக யாழ் முஸ்லிம் மக்கள் ஒன்றியத்தின் தலைவர் அப்துல் ஃபரீக் ஆரிஃப் இவ்வாறு தெரிவித்திருப்பதாக தினக்குரல் பத்திரிகையில் இந்த செய்தி இவ்வாறு வெளியாகி இருக்கிறது. tamil தேசிய மக்கள் பேரவைக்கு நாங்கள் ஆதரவு வழங்கும் அறிவிப்பை இவ்வாறு விடுக்கிறோம் என்பதாக நேற்றைய தினம் அவர்கள் யாழ் ஊடக மையத்தில் வைத்து கூறியிருக்கிறார்கள். அகில இலங்கை tamil காங்கிரசுடன் யாழ் முஸ்லிம் மக்களுக்கு நெருங்கிய தொடர்பும் நட்பும் இருந்து வருகிறது. அது மட்டுமல்லாது கொள்கையில் தடுமாறா நிலையுடன் பயணிக்கும் கஜேந்திரகுமார் தலைமையிலான கட்சி எமது மக்களின் நலன்களில் அதிக அக்கறையுடன் பயணித்து வருகிறது என்பதாக அவர் இவ்வாறு கூறியிருக்கிறார். இதே நேரம் இன்னும் ஒரு செய்தி, தைட்டியில் போராடுவோருக்கு ஜனாதிபதி பகிரங்க மிரட்டல் என்பதாகவும் அருட்தந்தை சக்திவேல் குற்றச்சாட்டு என்ற செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. அதாவது அரச பயங்கரவாதத்தால் எத்தனை பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், அதற்காக நீதி கிட்ட எந்த விதமான அறிகுறியும் தென்படாத நிலையில் தைட்டியில் அரசியல் செய்யும் குழுக்களை அகற்ற வேண்டும் என கூறுவது பகிரங்க குறை மிரட்டலாக பார்க்க வேண்டும் என்பதாக அருட்தந்தை சக்திவேலினால் இந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது.